வணக்கம் மக்களே, உங்கள் seruthur meenavan. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கனவால தொழில் தான் போயிட்டு இருக்கோம். கனவால தொழிலில் இப்போ பார்த்தீங்கன்னா கல்லில் கனவா மீன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒசரத்துக்கும் மேலாப்புறமாகவும் கனவா கிடைக்கும். 7 பாகம் 8 பாகம்னு சொல்லுவோம். கடல்லையுமே கடலுக்கு அடியிலையுமே அந்த மண்ணு பகுதி சொல்லுவோம். அதாவது சேறு, ஒசரம், அதுக்கப்புறம் கல், அதுக்கப்புறம் பாறு, இப்படி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 பாகம் கல்லில் கனவா மீனும் அப்புறம் வெள்ளிட்டா மீன், இந்த மாதிரி பல வகை மீன்கள் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பயன்படுத்துகிற வலை கனவா வலை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ போகிற நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவு 3 மணி அளவில் கிளம்பி போகிறோம். போய் இங்கேருந்து 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி 4 மணிக்கு வலை போட்டுட்டு 5 மணிக்கு வரைக்கும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி பகலில் வலை பற்றிட்டு நம்ம திருப்பி வருவோம். அப்போ என்னென்ன மீன் கிடைக்கிது, எப்படிலாம் இருக்குது, எப்படிலாம் தொழில் பார்க்குறோம் அப்படின்ற இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். வாங்க, எப்படி தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. போட் ரன் ஆகி போயிட்டுருக்கு. பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து போட் நிற்கிற மாதிரியும் அப்படி தான் தெரியும். அப்போ வந்து லைட்டு வெளிச்சத்தை நம்ம கறி எடுத்து பார்க்குறப்ப அது போட் ரன் ஆகி போகிற மாதிரியே தெரியும். மண்டையில் லைட் வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க ஏதாவது போட்டு எதுக்க வர்றாங்கன்னா அந்த லைட்டை வச்சு பயன்படுத்தி பார்ப்பாங்க. போட்டு ஏதாவது வர்றாங்கன்னா ஓரமாக போக சொல்லுவாங்க. இப்போ போய் இந்த கனவா வலையை எப்படி நம்ம கடலில் இறக்குறோம், எல்லா வலையும் மாதிரி தான். இதை தடைச்ச வலைனா அலைய விட்டு இறக்குவோம், இதை கனவா வலைனா இன்ஜின்லேயே தான் இருக்கும். அப்போ எப்படி வலையை இறக்கிட்டு வலையை எப்படி நம்ம வந்து எல்லாமே பண்ணுறோம் அப்படின்றத அப்படியே ஒவ்வொரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக நம்ம பார்ட் பார்ட்டாக போடுவோம். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் தொழில் பார்க்குறத வெறும் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வீடியோஸை முடிக்க போகிறோம்.
மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வலை போடுற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து 10 பாகம் 11 பாகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அளவு போட்டு பார்ப்போம். அதாவது நம்ம கை அளவு தான் வந்து அளவுன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஒரு 10 மாறு 11 மாறுன்னு சொல்லுவோம். அந்த அளவு வந்த பிறகு அந்த கல் இருக்கிற இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நாட்டுன்னு சொல்லுவோம், கொடின்னு சொல்லுவோம். அந்த கொடியில் சிக்னல் லைட்டுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம தூரமாக வலை எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அப்புறம் வந்து விசைப்படகு ரோலர் மடின்னு சொல்லுவாங்க. அந்த ரோலர் மடி வலை வந்து இழுத்துட்டு வர்றப்ப அவங்களுக்கு நம்ம வலை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்காக இந்த சிக்னல் லைட்டை பயன்படுத்துவோம். இப்போ அதுக்கப்புறம் ஒரு கல், கொஞ்சமாக கொஞ்சம் ரோப்பு, ஒரு அந்த நம்ம கொடி சவளம் மேலே மிதக்கிற அளவுக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 கிலோ 5 கிலோ ஒரு கல்லை போட்டுட்டு அப்படியே வலை இறக்க ஆரம்பிச்சிருவோம். வலை இறக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரமாக அது ஆகும். டைம் எடுத்து தான் நாங்கள் வலை இறக்குவோம். 2 கொடுவா வலைன்னு சொல்லுவோம். 2 கொடுவா வலை வலை இறக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
இந்த மாதிரி இரவு நேரத்தில் வலை இறக்குறப்ப தூரமாக நம்மளுக்கும் பக்கத்துலேயுமே லைட்டு போட்டு வலை இறக்குவாங்க. நம்ம லைட்டு சிக்னல் லைட்டு இதை அடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நைட்டில் தூரமாக எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே அந்த லைட்டு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வலை இறக்கிறத நான் வெறும் ஒரு 30-40 செகண்டுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். இப்போ வலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. வலை முடிஞ்ச பிறகு கனவா வலையை பொறுத்த அளவுக்கு என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, போட்டில் கட்டி போட்டு அந்த வலையை வச்சுக்க மாட்டோம். ரெண்டு நாட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ரெண்டு கொடின்னு சொல்லுவோம் நாங்கள். கொடியை வந்து ரெண்டு சிக்னல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நங்கூரம் வைப்போம். அது எப்படி நங்கூரம் வைக்கிறோம் அப்படின்றத நீங்களே பாருங்கள். புதுசு புதுசாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு விதமாக பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அது ஒரு அனுபவமாக தெரியும். எல்லாமே ஒன்று தானே ப்ரோ, கடலில் போய் வலை போடுறீங்க மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னு நம்பலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. ஒவ்வொரு தொழிலுமே ஒவ்வொரு விதமாக பண்ணுறப்ப அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ வலை இறக்கி முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து ஒரு 4 கிலோ 3 கிலோ இருக்கும். அது மாதிரி ஒரு கல்லை போட்டுட்டு இதுலேயுமே நம்ம ஒரு நாட்டை போட்டுடுறோம். நாட்டு போடுறப்ப அதுலேயுமே சிக்னல் லைட்டை பயன்படுத்தி அதையும் போட்டுருவோம். போட்டுட்டோன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல வலை வருது, நம்ம வலை எந்த இடத்துல அலைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இது இரவு நேர தொழில்னால தான் இந்த மாதிரி சிக்னல் லைட் பயன்படுத்துவோம். இதே பகல்லனா அந்த தாளுன்னு சொல்லுவோம். அதாவது மேலே கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள், அதை வந்து தாள். அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே ஒரு கம்பு நெட்டிக்கிட்டு அதில் கருப்பு கலரில் பறக்கிறது அழகாக தெரியும். இரவு நேரத்தில் இந்த மாதிரி லைட்டு போட்டு தான் வலை தொழில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நங்கூரம் எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். நங்கூரம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரோப்பு ஒரு கிட்டத்தட்ட 10 பாவம் பாயுதுன்னா அதில் வந்து ஒரு 20-25 மாறு ரோப்பை இறக்கிட்டு நங்கூரத்தை போடுவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நங்கூரம் வச்சு முடித்த பிறகு இரவு நேரத்தில் அப்படியே எல்லாருமே அங்கங்கே இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இந்த தொழிலுக்கு வந்து நம்ம தாளுன்னு சொல்லுவோம், அதாவது தார்பாயின்னு சொல்லுவோம், அதை எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதனால் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இல்லாத இடத்துல அப்படியே படுத்துருவோம். இப்போ ஒரு பக்கம் கட்டி போட்டுட்டு நங்கூரம் வச்சுட்டு இரவில் தூங்குவோம். இதே விசைப்படகு வர்ற நேரம்னாக்கா எழுந்தி எழுந்தி சவுண்டு கேட்கும். அதாவது விசைப்படகு வர்றப்ப ஒரு லைட்டான ஒரு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி சவுண்டு கேட்குறப்ப எழுந்தி விசைப்படகுக்கு லைட் அடித்து காமிச்சிட்டு நம்ம பாட்டில் தூங்கிட்டே இருப்போம்.
விடிஞ்சு வர்றப்ப வலை எடுப்போம். அது விடிஞ்சு வர்றதுக்குள்ளே எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக விடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட மணி எத்தனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 7 மணி 8 மணி ஆகிடுச்சு. கனவா வலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நம்ம கடலில் வலை கீழே வந்து தண்ணி கீழே இருக்கோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன மீன்கள் மாட்டுறதுனால அந்த கனவா மீன்கள் வந்து இரை தேடி சாப்பிடக்குள்ள தான் வந்து கனவா மீன்கள் அதிகமாக கிடைக்கும். அதனாலேயே நம்ம ரொம்ப நேரம் வலை போட்டிருந்தோம். இப்போ நங்கூரத்தை கிளப்பிட்டு நம்ம எப்படி வலை எடுக்கிறோம், வலையை எப்படி பற்றி அதில் என்னென்ன மீன் வருது, என்னென்ன கனவா மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு தம்ஸ்அப் மட்டும் கண்டிப்பாக கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செட்டாக ஒரு 5 கனவா மீன் அப்படியே செட்டாக வந்துச்சு. இந்த கனவா மீனை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து வலையிலேருந்து கழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வலையோட கண்ணும் வந்து டேமேஜ் ஆகாமல், அதாவது வலையும் டேமேஜ் ஆகாமல் நம்ம மீன் எடுக்கணும்.
ஐயோ பாருங்கய்யோ.
எல்லா வலையிலையுமே பொறுத்தளவுக்கு வலையை டேமேஜ் ஆகாமல் எடுப்போம். ஒரு சில டைமில் கொஞ்சம் அர்ஜென்ட்டு அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து வலைகளை வந்து கண்ணை அதாவது அறுத்து பேப்போம். ஆனால் ஒரு சில டைமில் கொஞ்சமாக மீன் கிடைக்கிறப்பையும் கனவா கிடைக்கிறப்பையும் அதை தண்ணி தான் எடுக்கணும். தண்ணி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்லாக மையாயிடும். இந்த கனவா மீன் தொழிலுக்கு போனாலே கனவா மீன் பிடிச்சிருக்கமா அப்படின்றத நம்ம உடம்பை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க.
கரெக்டா அந்த நேரம் அப்படிதான்
ஏன்னா நம்ம உடம்புல அந்த மை எல்லாமே ஒட்டி நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் மை, அதாவது கருப்பு கலரில் இருக்கும்.
என்ன ஒரு ரவுடித்தனம் பண்ணுது.
நம்ம கறியை போனோன்னே இவங்களுக்கு கனவா மீன் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டி கொடுக்குற ஒரு தொழில்னால் அது இந்த தொழில் கனவா மீன் தொழில்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இதை ஒரு பக்கம் இப்போ பேத்து பேத்து ட்ரேன்னு சொல்லுவோம். அதில் நம்ம அப்படியே போட்டு போட்டுட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தான் கனவா மீன் கிடச்சிருந்துச்சி. ஒரு சில டைமில் அதிகமாக கிடைக்கும், ஒரு சில டைமில் கம்மியாக கிடைக்கும். கம்மியாக கிடைக்கிறப்ப பார்த்திங்கன்னா வலைகளில் வந்து அப்படியே பற்றி பற்றி அணைச்சி போட்டுட்டு அப்படியே கனவா மீனை கழிச்சிட்டே இருப்போம். எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கனவா, கிட்டத்தட்ட 1 கிலோ 1.5 கிலோ கனவா உயிரோடு இருக்கக்குள்ள கனவா மீன் இப்படி தான் இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ வரி வரியாக ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிட்றப்ப எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஐஸ் கனவான்னு சொல்லுவோம், நார்மல் கனவாவும் நம்ம ஏரியாவில் சேல்ஸ் பண்ணுவாங்க.
இது மட்டும்தான் சமத்தா இன்னும் மைய அடிக்கல.
அண்ணா, உன் ஃப்ரெண்டு. க்ளவுஸ் க்ளவுஸ் கால்.
மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா வலையை வாங்கிட்டே போயிட்டு இருந்தோம். ஒரு சில கனவா மீன்கள் அப்படியே ஒன்று ஒன்று கிடச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் சங்காயம்னு சொல்லுவோம். அதாவது கடலில் தேவையில்லாத பொருட்கள் தான் அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு போகிற பேப்பர்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கு, இந்த மாதிரி நண்டு வகைகளும் வரும். அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஓரமாக இழுத்து வச்சுருக்கோம். இதை மாதிரி வர்றப்ப இதை வந்து நம்ம கழித்து எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகும். கனவா மீனோ இல்லை மீனோ கழித்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகாது. இந்த மாதிரி சங்காயம்னு சொல்லுவோம். இந்த சங்கு ரொம்ப நாள் பல நாள் கடலில் இருந்து அது உடஞ்சி போய் அது தூள் தூளாக இருக்கிறதுனால வலையில் சிக்கி வர்றதுனால கழிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுதான் நம்ம சங்காயம்னு சொல்லுவோம். இந்த சங்காயத்தை ஒவ்வொரு பக்கம் இழுத்து போட்டு வச்சுருப்போம். அதை நம்ம கறியை போய் வலையை திருப்பி சரி பண்ண போல் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேத்து அதுக்கப்புறம் பற்றுவோம். இப்போ ஒரு கனவா மீன் வருது. அந்த கனவா மீன் எப்படி வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படியே வலை வாங்கிட்டே போயிட்டுருப்போம். ஒரு சில கனவா மீன்கள் வரும், ஒரு சில மீன்கள் வரும். அப்படியே பற்றிக்கிட்டே போயிட்டுருப்போம். கிட்டத்தட்ட வலையை பற்றி முடிக்கிறது எவ்வளோ டைம் ஆகும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
யானை சுத்த வச்சிருக்கிற காலில்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கனவா மீனை பேத்துட்டு இருந்தேன். அந்த பேத்து அந்த கனவா மீனை காமிக்கிறேன் பாருங்களேன். அது கனவா மீனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது ரெக்கையெல்லாம் வந்து அசைகிறதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். உயிரோடு இருக்கிறப்ப இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். கனவா வலையில் கனவா மீன் வந்துச்சுனாலே அவ்வளோ ஜாலியாக இருக்கும். கனவா மீன் வரலன்னா தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஒரு கனவா மீன் வருது.
உயிரோட தானே இருக்க? குப்புறப்படாதுண்ணா, சரி மல்லாக்கப்படாதுண்ணா.
ஒரு கனவா மீன் வந்துச்சு. அந்த கனவா மீன் ஃபுல்லாக மையடிச்சு, அந்த கனவா மீன் ஃபுல்லாக மையாயிடுச்சு. அது அப்படியே பார்க்குறதுக்கே ஃபுல்லாகவே அந்த கருப்பு கலரில் தான் இருந்துச்சு. ஆனால் ரெக்கை அசையிறது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. அதை அப்படி பாருங்களேன், அப்படியே வரி வரியாக அப்படியே ஒரு இது மாதிரியே ஓடுது. ஒரு மீன் எப்படி தண்ணி உள்ளே ஓடுறோமோ அதை மாதிரியே ஓடுது. நான் அலசி காமிக்கிறேன் பாருங்களேன். கனவா மீன் ஒரு கலரில் இந்த கலரில் இருக்கிறது டப்புன்னு வந்து ஒரு நிறமாக மாறும். ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாப்புல கனவா மீன் தண்ணிக்குள்ளே மாறுறதை நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஒரு சில டைமில் மாறும். ஃபைனலாக வலையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வலையை பற்றி போட்டுட்டு இப்போ போட்டு கறி ஓடிட்டு இருக்கோம். மொத்தமாக ஒரு 20-25 கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கனவா மீன் கிடச்சிருந்துச்சி. இது போதுமான அளவு. கிட்டத்தட்ட ஒரு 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 நாள் நம்ம விடிஞ்ச பாடுன்னு சொல்கிறதுக்கு இது போதுமான அளவு. அப்புறம் கொஞ்சம் மீன் கிடச்சிருந்துச்சி. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய சவாலை மீன் கிடச்சிருந்துச்சி. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ இருக்கும்.
நான் பார்த்ததுலேயே இது வரைக்கும் பெரிய சவாலை மீன்னா இதுதான். நான் கேரளா சைட்லேயுமே தூண்டி தொழிலுக்கு போயிருக்கேன். அப்போ கிடச்சது கூட ஒரு நார்மலான சைஸில் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சாவலை மீன் கனவா வலையில் வந்ததுலேயே எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய மீன், கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ இருக்கும். நானே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ பெரிய சவாலை மீன் நம்ம கடலில் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே மக்களே, இதை மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா போட்டுருக்கோம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.